சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடியது எஜுகேஷன் மெத்தடாலஜி. ஸோ இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜிக்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக பயிற்சி வகுப்புகளானது நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்று பயிற்சி வகுப்பு ஆறை நாம் காண இருக்கிறோம். ஸோ இந்த பயிற்சி வகுப்புல திறந்த நிலை பல்கலைக்கழகம் ஓப்பன் யூனிவர்சிட்டி குறித்த முழுமையான தகவல், கிட்டத்தட்ட ஒரு இருபதற்கு மேற்பட்ட தகவல்கள் ஓப்பன் யூனிவர்சிட்டி குறித்த தகவலை முழுமையாக தொகுத்து இந்த பயிற்சியை கொடுக்குறோம். ஆசிரியர்கள் இங்கே கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சியை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த P G T R B எக்ஸாமிற்கு ஸ்டடி மெட்டீரியலானது நம்ம என்ன செய்கிறோம், எஜுகேஷன் மெத்தடாலஜிக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஆஃபரோட நம்ம என்ன செய்கிறோம், கொஷின் பேங்க் கிட்டத்தட்ட எட்டாயிரம் வினாக்களை உள்ளடக்கிய கொஷின் பேங்க் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அடுத்து ஃப்ரீ டெஸ்ட் ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமையும் நம்ம என்ன செய்கிறோம், ஃப்ரீ டெஸ்ட் கண்டக்ட் பண்ணி கொண்டு போகிறோம். இது வரைக்கும் இரண்டு தேர்வுகளை நம்ம முடிச்சிருக்கோம். ஜூலை இருபத்தி ஏழில் ஒரு தேர்வு முடிச்சிருந்தோம். அதே மாதிரி ஆகஸ்ட் மூன்றில் ஒரு தேர்வு முடித்து இன்று ஆகஸ்ட் பத்தில் மூன்றாவது தேர்வு. ஸோ இந்த மூன்றாவது தேர்வுக்கான டாபிக் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் சுதந்திரத்திற்கு முன்பு பின்பு ஏற்படுத்தப்பட்ட கல்வி குழுக்கள், அரசியல் அமைப்பு விதிகள், பல்கலைக்கழகங்கள். ஸோ இதை ஃபுல்லாமே தொகுத்து தரமான நூறு வினாக்களை உள்ளடக்கிய தேர்வு இன்று ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த தேர்வு எப்படி எழுதணும், நான் பல வீடியோக்களில் தொடர்ச்சியாக சொல்லியிருக்கக்கூடிய பகுதி தான் நம்முடைய சுபைக்குழுவினுடைய மொபைல் ஆப்ஸில் இதற்கான தேர்வு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ மொபைல் ஆப்ஸில் நீங்கள் தேர்வு எழுதக்கூடிய பகுதின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Subi legendary sorry Subi dreams two thousand twenty five. So இதில் தான் நம்ம ஃப்ரீ டெஸ்ட் கொடுக்குறோம். இது போக சைக்காலஜிக்கு ஒரு டெஸ்ட் பேஜ் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எழுபத்தி ஐந்து டெஸ்ட் பேஜ்ன்னு சொல்லி நம்ம அந்த குரூப் ஆட ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செஞ்சோம், இந்த குரூப்பை நம்ம ஆரம்பிச்சிருந்தோம். ஸோ இந்த ரெண்டுலையும் தான் இந்த டெஸ்ட் கொடுக்குறோம். ஃப்ரீ டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சுபி ட்ரீம்ஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லையும் பெய்டு டெஸ்டானது நூற்றி எழுபத்தி ஐந்து தேர்வு அந்த டெஸ்ட் பேஜ்லேயும் நம்ம கொடுக்குறோம். இது போக நம்ம என்ன செய்கிறோம், மெட்டீரியல் வாங்கி இருக்கக்கூடியவங்களுக்கு, அதே மாதிரி டெஸ்ட் பேஜில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஆகஸ்ட் பதினஞ்சுலேருந்து நம்ம என்ன செய்கிறோம், டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுறோம், ஃப்ரீ டெஸ்ட்.
சரியா? நார்மலாக நம்ம ஒவ்வொரு வாரம் கொடுக்கக்கூடிய தேர்வானது இந்த சுபி ட்ரீம்ஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்குது. நீங்கள் என்ன செய்றீங்க, உங்களுடைய மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணி நீங்கள் என்ன செஞ்சுக்கிறீங்க, இந்த குரூப்பில் போய் டெஸ்ட்டுங்கிற ஃபோல்டருக்குள்ளே போகிறீங்க. டெஸ்ட்டு ஃபோல்டரை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கோம் P G T R B education methodology free test மூன்றுன்ட்டு. இந்த டெஸ்ட்டு போயிட்டு இருக்கு. இந்த டெஸ்ட்டு முடியக்கூடிய நாள் என்ன, உங்களுக்கு இங்கே நான் என்ன செஞ்சுருக்கேன், இந்த டெஸ்ட்டு முடியக்கூடிய நாள் கொடுத்துருக்கேன் பாருங்க. பதிமூன்று ஆகஸ்டில் இரவு பதினொன்று ஐம்பத்தி ஐந்துக்கு இந்த டெஸ்டானது உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகும். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், இன்று நான் கொடுத்துட்டேன், காலையில் எட்டு மணிக்கு கொடுத்தது புதன்கிழமை இரவு பதினொன்று ஐம்பத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் ஒன் டைம் எழுதிக்கிறக்கூடிய ஆப்ஷனோட நம்ம இதை என்ன செஞ்சுருக்கோம், ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்தி டெஸ்ட்டை முடிங்க. வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமை இதற்கான டிஸ்கஷன் வீடியோ நம்ம என்ன செஞ்சிருவோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ இப்போ பயிற்சி வகுப்புக்குள்ளே நம்ம என்ன செய்யலாம், போகலாம். திறந்த நிலை பல்கலைக்கழகம். ஸோ இந்த திறந்த நிலை ஓப்பன் யூனிவர்சிட்டி வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு திறந்த நிலை பல்கலைக்கழகம் என்பது தமிழ்நாட்டில், சரி, தமிழ்நாடு ஓப்பன் யூனிவர்சிட்டி டிஎன்ஓயு என்பது தமிழக அரசால் நிறுவப்பட்டது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு சென்னையில் இது நிறுவப்படுகிறது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவையில் சட்டம் இருபத்தி ஏழின் படி சட்டம் இருபத்தி ஏழின் படி இந்த தமிழ்நாடு திறந்த நிலை பல்கலைக்கழகமானது தொடங்கப்பட்டது. இது தொடங்குவதற்கான நோக்கம் என்ன? நோக்கம் சொல்லி பார்க்கும்போது உயர்கல்வி பயிலாதவர்கள் உயர்கல்வி பயில்வதற்கான வாய்ப்புகளை வழங்குதல். இது இரண்டாயிரத்தி மூணுல திறக்கப்பட்டது. ஓப்பன் பண்ணது ரெண்டாயிரத்தி ரெண்டுல. ஸோ அது செயல்பட ஆரம்பித்தது இரண்டாயிரத்தி மூன்றுல. இரண்டாயிரத்தி பதினைந்தில் செப்டம்பர்ல தமிழ்நாடு திறந்த நிலை பல்கலைக்கழகமானது என்ன செய்யுது, U G C United Grant Commission U G C, சரிங்களா, இதால் அங்கீகரிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினாறு ஜனவரியில பதினான்கு திறந்த வெளி பல்கலைக்கழகங்கள் உள்ளது. ஸோ மெயினானது அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இரண்டாயிரத்தி பதினாறு ஜனவரியின் படி தமிழ்நாட்டில் சாரி மொத்தமாக திறந்த வெளி பல்கலைக்கழகங்கள் எத்தனை இருக்குன்னா பதினான்கு இருக்குது. யூஜிசியால் அங்கீகரிக்கப்பட்டது. இதுல இந்திரா காந்தி தேசிய திறந்த நிலை பல்கலைக்கழகம், so Indira Gandhi national open யூனிவர்சிட்டியும் ஒன்று. அப்போ இந்திய அளவில் பதினான்கு திறந்த வெளி பல்கலைக்கழகங்கள் இருக்கு. அதில் ஒன்று தான் இந்திரா காந்தி தேசிய திறந்த வெளி பல்கலைக்கழகம்.
இதுல மாணவர்கள் சேர்க்கையில இரண்டு சுழற்சிகளானது பின்பற்றுறாங்க. ஒன்று காலண்டர் ஆண்டு. இந்த காலண்டர் ஆண்டு என்பது ஜனவரி முதல் ஜூன் வரை இருக்கக்கூடியது. காலண்டர் ஆண்டுனா ஜனவரி முதல் ஜூன் வரை இருக்கக்கூடியது. இரண்டாவது கல்வி ஆண்டு. இந்த கல்வி ஆண்டு என்பது ஜூலை முதல் டிசம்பர் வரை இருக்கக்கூடியது. இந்த நிறுவனத்தினுடைய பொன்மொழி மோட்டோ என்ன? எல்லோருக்கும் எப்போதும் கல்வி, education for all and ever. So இது தொடங்கப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி இரண்டு. எது? இந்திரா காந்தி தேசிய திறந்தவெளி பல்கலைக்கழகம். தமிழ்நாடு ஓப்பன் யூனிவர்சிட்டி பார்த்தாச்சு, இந்திரா காந்தி பார்த்தாச்சு. சரியா? ஸோ கவனிங்க. அடுத்து தமிழ்நாடு ஓப்பன் யூனிவர்சிட்டி வேந்தர். அப்போது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஓப்பன் யூனிவர்சிட்டி இருக்குது இல்லையா? ஸோ அதனுடைய வேந்தர், சாரி இந்த இடத்துல ஒரு சின்ன மிஸ்டேக்கு, இது தமிழ்நாடு ஓப்பன் யூனிவர்சிட்டி. சரிங்களா? தமிழ்நாடு ஓப்பன் யூனிவர்சிட்டியில மாணவர்கள் சேர்க்கையில இரண்டு சுழற்சிகள், ஒன்று காலண்டர் ஆண்டு, மற்றொன்று கல்வி ஆண்டு. ஜனவரி முதல் ஜூன் வரை இருக்கக்கூடியது காலண்டர் ஆண்டாகவும், அதே மாதிரி ஜூலை முதல் டிசம்பர் வரை இருக்கக்கூடியத கல்வி ஆண்டாகவும் இருக்கிறது. இதனுடைய நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோருக்கும் எப்போதும் கல்வி, education for all and ever. இது தொடங்கப்பட்டது இரண்டாயிரத்தி இரண்டு. அப்போது இதனுடைய வேந்தராக இருந்தவர் யாருன்னா தமிழக ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித். பன்வாரிலால் புரோஹித். துணை வேந்தராக இருந்தவர் எம் பாஸ்கரன். இது அமைவிடம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சென்னையில் அமைந்திருக்கிறது. ஸோ இது இணைப்பு எதனுடன் இணைக்கப்பட்டதுன்னா பல்கலைக்கழக மானிய குழு, யுனைடெட் கிராண்ட் கமிஷன் யூஜிசியோட இணைக்கப்பட்டது. சரிங்களா? அடுத்து இந்த திறந்தவெளி பல்கலைக்கழகம், ஸோ வரிசை எண், அந்த பல்கலைக்கழகத்தினுடைய பெயர், அது ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு, அது இருக்கக்கூடிய இடம். ஸோ இதை தொகுத்து ஒரு காலம் கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் திறந்த நிலை பல்கலைக்கழகம். ஸோ இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல தொடங்கப்பட்டது. இது அமைவிடமானது ஹைதராபாத். அப்ப நம்மளுக்கு கேட்கலாம், டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் திறந்தவெளி பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. அமைந்த இடமானது ஹைதராபாத். அடுத்து பாருங்க, இந்திரா காந்தி தேசிய திறந்த நிலை பல்கலைக்கழகம் இக்னோன்னு சொல்லுவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு மைதான் கார்கி புதுடெல்லியில் அமைந்திருக்கக்கூடியது. மூன்றாவது வர்த்தமான மகாவீரர் திறந்த நிலை பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ராஜஸ்தானில் அமைக்கப்பட்டது.
நாலந்தா திறந்த நிலை பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல பாட்னா, பீகாரில் உள்ள பாட்னாவில் ஆரம்பிக்கப்பட்டது. பீகார் பாட்னா. யஷ்வந்த்ராவ் சௌகான் மகாராஷ்டிரா திறந்த நிலை பல்கலைக்கழகம் நாசிக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் உருவாக்கப்பட்டது. மத்திய பிரதேசம் போஜ் திறந்த நிலை பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று போபால், மத்திய பிரதேசத்தில் உள்ள போபாலில் அமைக்கப்பட்டுள்ளது. டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் திறந்தநிலை பல்கலைக்கழகம் அகமதாபாத் குஜராத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கில் உருவாக்கப்பட்டது. கர்நாடக மாநில திறந்தநிலை பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல மைசூரில் உருவாக்கப்பட்டது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் திறந்தநிலை பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு மேற்கு வங்காளம் கல்கத்தாவில் ஆரம்பிக்கப்பட்டது. உத்தரப்பிரதேசம் ராஜரிஷி டாண்டன் திறந்தநிலை பல்கலைக்கழகம் அகமதாபாத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் உருவாக்கப்பட்டது. தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகம் இரண்டாயிரத்தி இரண்டு சென்னையில் அமைக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இரண்டு சென்னையில் அமைக்கப்பட்டது இரண்டாயிரத்தி இரண்டுல. சரியா? ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வரிசை எண் பன்னெண்டு, பன்னெண்டாவது கழகம் பண்டிட் சுந்தர்லால் சர்மா. பண்டிட் சுந்தர்லால் சர்மா திறந்தநிலை பல்கலைக்கழகம் சத்தீஸ்கர்ல இரண்டாயிரத்தி அஞ்சுல உருவாக்கப்பட்டது. உத்தரகாண்ட் திறந்தநிலை பல்கலைக்கழகம் இரண்டாயிரத்தி அஞ்சு, உத்தரகாண்ட் திறந்தநிலை பல்கலைக்கழகம் ரெண்டாயிரத்தி அஞ்சுல உத்தரகாண்டில் ஆரம்பிக்கப்பட்டது. கிருஷ்ணகாந்தா மாநில திறந்தநிலை பல்கலைக்கழகம் இரண்டாயிரத்தி ஆறுல ஹவுகாத்தி, அசாம் மாநிலம் ஹவுகாத்தியில். பன்னாட்டு திறந்தநிலை பல்கலைக்கழகம் ஜிஓயு ரெண்டாயிரத்தி ஆறு நாகாலாந்தில் உருவாக்கப்பட்டது. வெங்கடேஸ்வரா திறந்தநிலை பல்கலைக்கழகம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு அருணாச்சல பிரதேசத்திலும், ஒடிஷா மாநில திறந்தநிலை பல்கலைக்கழகம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஒடிஷாவிலும், டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் திறந்தநிலை பல்கலைக்கழகம் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சாரி இது பதினேழு பல்கலைக்கழகங்கள். ஒடிஷா மாநில திறந்தநிலை பல்கலைக்கழகம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஒடிஷா. ஸோ மொத்தம் பதினேழு திறந்தநிலை பல்கலைக்கழகம். அது தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு, அமைவிடம் எது உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்கேன், குறிப்பெடுத்துக்கோங்க. ஸோ அடுத்து முதல்ல நான் சொன்ன டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் திறந்தநிலை பல்கலைக்கழகம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முன்னர் ஆந்திர பிரதேச திறந்தநிலை பல்கலைக்கழகம் என்ற பெயரில் செயல்பட்டது. முதல்ல ஆந்திர பிரதேச திறந்த நிலை பல்கலைக்கழகம்னு செயல்பட்டது. பின்னர் பி ஆர் அம்பேத்கர் திறந்த நிலை பல்கலைக்கழகம் என்று இது பெயர் மாற்றப்பட்டது. இது தெலுங்கானா திறந்த நிலை பல்கலைக்கழகம் என்றும் அழைக்கப்படுகிறது. அழைக்கப்படுறது தெலுங்கானா திறந்த நிலை பல்கலைக்கழகம். ஸோ இது அமைந்திருக்கக்கூடிய இடமானது ஹைதராபாத், தெலுங்கானா மாநிலம். இந்தியாவில் தெலுங்கானா மாநிலத்தில் ஹைதராபாத்தில் அமைந்துள்ளது. இந்த பல்கலைக்கழகம் நிறுவுவதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாதத்துல அம்மாநில சட்டமன்றத்தில் ஒரு தீர்மான சட்டமானது நிறைவேற்றப்பட்டது. அப்போதைய பிரதமரால் தொடங்கி வைக்கப்பட்டதுதான் இந்த பல்கலைக்கழகம். இந்த பல்கலைக்கழகத்தினுடைய நிறுவனர், முதல் துணைவேந்தர் யாருன்னா ப்ரொஃபசர் ஜி ராம் ரெட்டி அவர்கள். ராம் ரெட்டி அவர்தான் முதல் பல்கலைக்கழகத்தினுடைய நிறுவனரும் அவர்தான், துணைவேந்தரும் அவர்தான், முதல் துணைவேந்தர். ஸோ முக்கியமானது அப்படியே குறிப்பெடுத்துக்கோங்க. அடுத்து பாருங்க, இந்திய அரசியல் அமைப்பினுடைய தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர் பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர். அவருடைய பிறந்த நாள் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு அக்டோபர், சரிங்களா, அக்டோபர் நாலாம் தேதி இந்த பல்கலைக்கழகத்திற்கு இவருடைய பெயரானது சூட்டப்பட்டது. மெயினானது அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இதனுடைய பொன்மொழி என்ன, மோட்டோவானது உங்கள் கதவு திறக்கும் கல்வி, education at your sorry door step, education at your door step, உங்களுடைய கதவு திறக்கும் கல்வி என்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது முதல் பல்கலைக்கழகம். ஸோ அடுத்து இரண்டாவது பார்க்கக்கூடியது இந்திரா காந்தி தேசிய திறந்த நிலை பல்கலைக்கழகம், இக்னோன்னு சொல்லுவோம். இந்திரா காந்தி தேசிய திறந்த நிலை பல்கலைக்கழகம் முன்னாள் இந்திய பிரதமர் இந்திரா காந்தியினுடைய நினைவாக இந்திய பாராளுமன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு பல்கலைக்கழகங்கள் நிறுவுவதற்கு சட்டமானது இயற்றப்பட்டது. இக்னோ என்பது நாலு மில்லியன் பாருங்க, நாலு மில்லியன் மாணவர்கள் உள்ள இந்திய அரசால் நடத்தப்படக்கூடிய உலகினுடைய மிகப்பெரிய பல்கலைக்கழகம் இது. மக்களின் பல்கலைக்கழகம் என்று பொன்மொழியோடு செயல்படக்கூடியது எதுனா இந்த பல்கலைக்கழகம். ஸோ அடுத்து மூன்றாவது பல்கலைக்கழகமானது வர்த்தமான மகாவீரர் திறந்தநிலை பல்கலைக்கழகம். ஸோ இது உருவாக்கப்பட்ட நாள் எதுனா ஜூலை இருபத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் உருவாக்கப்பட்டது. இது அமைவிடம் இந்தியாவில் ராஜஸ்தான் மாநிலத்தில் கோடாவில் அமைந்துள்ளது. ஆரம்பத்தில் இது கோடா திறந்த நிலை பல்கலைக்கழகம் என்ற பெயரில் செயல்பட்டது.
நான்காவது பல்கலைக்கழகமானது நாலந்தா திறந்த நிலை பல்கலைக்கழகம். இதனுடைய அமைவிடம் பீகார் மாநிலத்தில் பாட்னாவில். உருவாக்கப்பட்ட நாள் மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இது உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு நாலந்தா பல்கலைக்கழக சட்டம் இயற்றப்பட்டு பல்கலைக்கழகம் அதன் அதிகார எல்லைக்குள் வந்தது. ஐந்தாவது பல்கலைக்கழகமானது யஷ்வந்த்ராவ் சௌகான் மகாராஷ்டிரா திறந்த நிலை பல்கலைக்கழகம். மகாராஷ்டிரா மாநில சட்டமன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஜூலை மாதத்துல சட்டம் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதின் படி இந்த பல்கலைக்கழகமானது உருவாக்கப்பட்டது. இந்த பல்கலைக்கழகமானது உருவாக்கப்பட்டது. இந்தியாவின் ஐந்தாவது திறந்த நிலை பல்கலைக்கழகம் எது கேட்கலாம். இந்தியாவினுடைய ஐந்தாவது திறந்த நிலை பல்கலைக்கழகம் எது என்று கேட்டாங்கன்னா இந்த பல்கலைக்கழகம் தான். பல்கலைக்கழக மானிய குழு சட்டம் யூஜிசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பிரிவு பனிரெண்டு பியின் படி ஒய்சிஎம்ஓயு அதாவது இந்த பல்கலைக்கழகமானது அங்கீகரிக்கப்பட்டது. அடுத்த ஆறாவது பல்கலைக்கழகம் மத்திய பிரதேசம் பூஜ் திறந்த நிலை பல்கலைக்கழகம். இது தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று. இதனுடைய அமைவிடம் மத்திய பிரதேசத்தில் உள்ள போபாவில் போபாலில் அமைந்துள்ளது. சுருக்கமாக பூஜ் பல்கலைக்கழகம் என்று அழைக்கப்படுகிறது. இந்தியாவின் புகழ்பெற்ற மகாராஜா பூஜ் என்பவரின் நினைவாக இந்த பெயரானது சூட்டப்பட்டுள்ளது. ஏழாவது டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் திறந்தநிலை பல்கலைக்கழகம். சரியா, doctor Baba Saheb Ambedkar open university. இதனுடைய தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கு. இதனுடைய அமைவிடமானது குஜராத் அகமதாபாத்தில் அமைந்துள்ளது. குஜராத்தில் அகமதாபாத்தில் அமைந்துள்ளது. குஜராத் அகமதாபாத்தில் அமைந்துள்ளது. கர்நாடகா மாநில திறந்த நிலை பல்கலைக்கழகம். இதனுடைய தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு ஜூன் ஒன்றாம் தேதி. அமைவிடம் கர்நாடகா மாநிலத்தில் மைசூரில் அமைந்துள்ளது. ஆரம்பத்தில் இந்த பல்கலைக்கழகம் மைசூர் பல்கலைக்கழகம் என்ற நிறுவனமாக செயல்பட்டு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு, மெயினாக பார்த்துக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு ஒரு தனி சட்டம் மூலம் இந்த பல்கலைக்கழகம் தொடங்க அனுமதிக்கப்பட்டது.
நேதாஜி சுபாஷ் திறந்த நிலை பல்கலைக்கழகம். இந்த நேதாஜி சுபாஷ் ஓபன் யூனிவர்சிட்டி என்எஸ்ஓயு என்பது கிழக்கிந்திய மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஒரு திறந்த நிலை பல்கலைக்கழகமாகும். நம்மளுக்கு வினாக்கள் கேட்கலாம், கிழக்கிந்திய மாநிலங்களில் இருக்கக்கூடிய திறந்த நிலை பல்கலைக்கழகம் எதுனா இதுதான் நேதாஜி சுபாஷ். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸினுடைய நூற்றாண்டு விழா நினைவு கூறக்கூடிய வகையில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸினுடைய நூற்றாண்டு விழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, அதை நினைவு கூறக்கூடிய வகையில் இந்த பல்கலைக்கழகமானது உருவாக்கப்பட்டது. இதனுடைய தலைமை இடமானது ரெண்டு, இதனுடைய தலைமை இடம் வந்து பார்த்தீங்கன்னா உட்பர்ன்பர்க், கொல்கத்தாவில் வந்து பார்த்தீங்கன்னா உட்பர்க் உட்பர்ன்பர்க் கொல்கத்தாவில் அமைந்துள்ளது. அடுத்து பாருங்க, இதனுடைய பயிற்சி மொழி என்ன ஏன்னா ஆங்கிலம் மற்றும் பெங்காலி. ஆங்கிலம் மற்றும் பெங்காலி. இந்த பல்கலைக்கழக சின்னத்தை வடிவமைத்தவர் யாருன்னா சிறந்த ஓவியர் பேராசிரியர் திரு மிருணாள் காந்திராய் அவர்கள். உத்தரப்பிரதேச ராஜ் ரிஜி டாண்டன் திறந்த நிலை பல்கலைக்கழகம். ஸோ இதனுடைய அமைவிதமானது அலகாபாத், உத்தரப்பிரதேசத்தில் அமைந்துள்ளது. இது ராஜ ரிஷி புருஷோத்தமன் தாஸ் டாண்டன் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. இது இந்த பெயரில் அழைக்கப்படுகிறது. இதனுடைய தொடக்கமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. இந்த பல்கலைக்கழகத்தினுடைய தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல இது தொடங்கப்பட்டது. ஸோ இதனுடைய மோட்டோ என்னன்னு பாருங்க, ரீச்சிங் டு அன்ரீச்டு. பண்டிட் சுந்தர்லால் சர்மா திறந்த நிலை பல்கலைக்கழகம். ஸோ இதனுடைய அமைவிடம் பிலாஸ்பூர், சத்தீஸ்கர் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிலாஸ்பூரில் அமைந்துள்ளது. இதனுடைய தொடக்கமானது இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தொடக்கப்பட்டது. சத்தீஸ்கர் மாநிலத்தில் சுதந்திர மற்றும் சமூக நீதி போராளியாக விளங்கிய சுந்தர்லால் சர்மா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இந்த பெயரில் இந்த பல்கலைக்கழகமானது நிறுவப்பட்டது. உத்தரகாண்ட் உத்தரகாண்ட் திறந்த நிலை பல்கலைக்கழகம். இதனுடைய அமைவிடம் ஹால்ட்வானி, உத்தரகாண்டில் உள்ள ஹால்ட்வானியில் அமைந்துள்ளது. அக்டோபர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி ஐந்து அன்று உத்தரகாண்ட் சட்டமன்ற சட்டத்தின்படி இந்த பல்கலைக்கழகமானது நிறுவப்பட்டது.
இந்த பல்கலைக்கழகம் பல்கலைக்கழக மானிய குழுவின் தொலைதூர கவுன்சில் மூலம் அங்கீகாரம் பெற்றது. பதிமூன்றாவது பல்கலைக்கழகமானது கிருஷ்ணகாந்தா மாநில திறந்தநிலை பல்கலைக்கழகம். இதனுடைய அமைவிடம் அசாம் மாநிலத்தில் கவுஹாத்தியில் அமைந்துள்ளது. அசாம் சட்டமன்றத்தில் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு, சரிங்களா, இருபத் சாரி முப்பத்தி ஆறு பத்து இருபது முப்பது அங்க ஒரு ஆறு முப்பத்தி ஆறாவது சட்டத்தின் மூலம் இந்த பல்கலைக்கழகமானது நிறுவப்பட்டது. இது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பல்கலைக்கழக மானிய குழுவால் அங்கீகரிக்கப்பட்டது. பல்கலைக்கழக மானிய குழுவால் அங்கீகரிக்கப்பட்டது இந்த பல்கலைக்கழகம். ஸோ அடுத்த பல்கலைக்கழகமானது, ஸோ இந்த பல்கலைக்கழகத்தினுடைய பொன்மொழி என்ன? தடைகளை தாண்டிய கல்வி. பன்னாட்டு திறந்தநிலை பல்கலைக்கழகம் நாகாலாந்து மாநிலத்தில் திமாப்பூர் மற்றும் கோஹிமா என்ற இரு வளாகங்களுடன் செயல்படக்கூடியதுதான் இந்த பன்னாட்டு திறந்தநிலை பல்கலைக்கழகம். வெங்கடேஸ்வரா திறந்தநிலை பல்கலைக்கழகம். ஸோ இது ஒரு தனியார் பல்கலைக்கழகம். இதனுடைய அமைவிடம் வந்து அருணாச்சல பிரதேசத்தில் நாகர்லகுன் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. ரெண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு அருணாச்சல பிரதேச அரசு சட்டம் பத்தின்படி இந்த பல்கலைக்கழகமானது உருவாக்கப்பட்டது. ஒடிஷா மாநில திறந்தநிலை பல்கலைக்கழகம் ஒடிஷா மாநிலம் சாம்பல்பூரில் அமைந்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஒடிஷா மாநில சட்டமன்றத்தின் மூலம் இந்த பல்கலைக்கழகமானது நிறுவப்பட்டது. இந்த பல்கலைக்கழகம் ஒடிஷா மாநிலத்தினுடைய சட்டமன்றத்தின் சட்டத்தின்படி நிறுவப்பட்டது. பதினேழாவது தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகம் ஏற்கனவே நான் ஃபஸ்ட்டே உங்களுக்கு சொல்லிட்டேன். அப்போ பதினேழு பல்கலைக்கழகங்கள் திறந்தநிலை பல்கலைக்கழகங்களான இங்கே பார்த்துருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் குறிப்பெடுத்து பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி மாதிரி தேர்வு மூன்றை எழுதுங்க. ஸோ இது போன்ற பயனுள்ள தகவல்களை ஒவ்வொரு நாளும் பெற்று அரசு பணியை உரித்தாக்கி கொள்ள சுபிக்குழுவோடு இணைந்து செயல்படுங்கள். நன்றி நண்பர்களே.